சிறுமணவூர் முதலியார் எழுதிய நடராசர் பத்து. ஓம் நம சிவாய. சிவமயம் நடராஜர் பத்து. மன்னாதி பூதமுடி விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் மொழி முடியும் நீ மதியம் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டல மென்றெழுத்தும் நீ பெண்ணின் பெண் நீ மானும் நீ பல்லுயிருக்குயிரும் நீ பிறவும் நீ உருவம் நீயே வேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்றதாய் தந்தை நீயே பொன்னும் பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குருநீ புகழமா கிரகங்களென்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவன் நீ என்ன புரிய சிவனடி சிவகோடி சிவகோடி கழின்ற வப்பனே என்ன குறைகளோ குறைப்பேன் ஈசனே சிவனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை நாள் நடராஜனே. மாலாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மணலாட வாலாட நூலாட மதியா மறையாட நிறையாட மறை தந்த பிற பெம்மலாட பெம்மலாட கோடாட வானுலக வெல்லாவாட குத்திய ஒத்தநாட குண்டலா மிரண்டாட தந்தை புலி உடை ஆட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி 18 முனியட்ட பாலகருமாட நரைத்தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டியம் பெண்ணாட வினையோட உடைப்பாட எனை நாடி இது வேளையே விருந்தோடு ஆடி வருவாய் சீசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை நாள் நடராஜனே. கடல் என்ற புவி மீதில் அலையென்ற ஒரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மருதச் சூழலில் கட்டுண்டு நித்த நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமழிவு மணிரு பகலும் உண்டுறங்குவது கேட்டது எதெல்லாம் ஒரு பயனடைந்தில்லேனை தடமென்ற பிடிமிடி கரையில் பந்தவாசங்களெனும் தாவரம் பின்னலிட்டு தாயென்று செய்யென்று நீ என்று நான் தமையேனு தமையேனில் வண்ணமாய் இடையென்று கடை நின்று என்று என்று ஏன் என்று கேளாதிருப்பது துன் அழகாகுமா? ஈசனே சிவனே சிவநாராயணனே நேசனே என ஈன்ற தில்லைவாழ் ராஜனே. பம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணந்தன்மன் வசியமல்ல பாதாள வஞ்சினம் பகர பரராய் பிரவேச மதுவல்ல சாலமல்ல அம்பு கொண்டு விலக மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளியல் குளிகை அல்ல அம்மனோடு செய்கின்ற வாமதே மாமமோத வாம மோடிகளல்லாரியும் கணமும் அல்ல கும்பனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலிப்பாணியம் கோரக்கர் வள்ளுவர் போக முனிவரலங்கா கூடிடும் வைத்தியம் அல்ல என் மனத்துன்னடி விட்டு நீங்காது நிலை நிற்க எழுது புகழுருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே நொந்து வந்தேன் என்று ஆயிரஞ் சொல்லியும் செவி என்ன மத்தமும் உண்டோ மந்தமுண்டோ நுட்பறி நுட்டறி எறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தை உண்டோ சந்தமும் தஞ்சமென்றடியார் பிடித்த பின்னே தரலாத நெஞ்சமுண்டோ தந்தி முகனென்று புகன் இருபிள்ளை இல்லையோ தந்தை நீ மரடுதானோ விந்தையும் சாலமும் உன்னிடம் இருக்கும் வினையொன்று மதிக்கிலேன். வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழும் உளம் வேடிக்கை இல்லது வல்லவோ இந்த உலகு ஈரேழு மேலழைத்தாய் செல்வம் செல்வம் இடியுண்டை நேசனே இணையென்ற தில்லைவாழ்ராஜனே வழிகண்டு உன்னடியே துதியாத போதிலும் வாஞ்சி இல்லாத போதிலும் வாழாய வாழ்கோயில் சுத்தாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியகனை முகனையிலாம்லே பாடினும் மூர்க்கனே புகழாயினும் மோசமே செய்யினும் தேசமே வரியினும் முழு செய்வ முழு முழு காமிய யோகினும் பழியன கல்லவே தாய் தந்தை கல்லவோ பாக்கவர்கள் சொல்லார்களோ பாரறிய மனைவிக்க பாவியூடீந்த நீ பாலனை தோணாதோ கெடுபெரிய அண்டங்கள் நடுக்க அமைதறி நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ ஈசனே சிவகாமி நேசனே என இரு தில்லைவாழ் நடராஜனே அன்னை தந்தை களென்னை ஈன்றெடுத்த கழுவனோ அறிவில்லாத தொற்கழுவனோ அல்லாமல் நான்முகனும் தன்னையோ.